எழுபத்தி இரண்டாயிரம் நாடி நரம்புகளில் உள்ள கர்மாக்களை களைய அன்னை சகுந்தலா அவர்கள் நடத்தும் ஆன்லைன் முத்திரை வகுப்பில் இணைவோம். தொடர்புக்கு கீழே உள்ள எண்களை அணுகவும் அல்லது வாட்ஸ்அப் குரூப்பில் இணையலாம்.
தமிழகத்தில் திராவிட இயக்கங்கள் குறித்த பாடங்களே இருப்பதாக ஆளுநர் ரவி தெரிவித்துள்ளார். கோவையில் புதிதாக பாரதத்தில் கல்வி சீர்திருத்தங்கள் என்ற தலைப்பில் இரண்டு நாட்கள் நடக்கும் தேசிய கருத்தரங்கினை தமிழக ஆளுநர் ரவி இன்று துவங்கி வைத்தார். இந்த கருத்தரங்கில் பேசிய அவர், கொரோனா காலகட்டத்தில் உலக நாடுகள் தொற்று நோயால் பாதிக்கப்பட்டிருந்த போது இந்திய விஞ்ஞானிகள் தடுப்பூசி தயாரித்து அதனை உலக நாடுகளுக்கு வழங்கி அனைவரையும் காப்பாற்றினர். இதுவே நமது அறிவின் சிறப்பு. நமது நாட்டில்தான் உலகத்தில் உள்ள அனைத்தும் ஒரே குடும்பம் என பார்க்கும் அறிவு மற்றும் சிந்தனை எழுந்துள்ளது. யாதும் ஊரே யாவரும் கேளீர், வசுதைவ குடும்பகம் ஆகிய தத்துவங்கள் தான் நமது ரிஷிகள் நமக்கு வழங்கிய மிக முக்கியமான அறிவு. இன்றைய காலகட்டத்தில் தொழில்நுட்பம் சார்ந்த அபரிமிதமான வளர்ச்சி உலக அளவில் அனைத்து துறைகளிலும் நடந்து வருகிறது. இப்படிப்பட்ட சூழலில் நமது அறிவு சார்ந்த வளர்ச்சியும் மிகவும் முக்கியமானதாகும். இதற்கு நமது தேசிய கல்விக் கொள்கை வழிவகை செய்கிறது. பிரிட்டிஷ்காரர்கள் நமது நாட்டை விட்டு வெளியேறிய பின்னரும் அவர்களின் ஆதிக்கம் கல்வியில் இருக்கிறது. இதை மாற்றும் வகையில் தேசிய கல்விக் கொள்கை வகுக்கப்பட்டு நமது நாட்டின் பாரம்பரியமிக்க கல்வி முறை அதில் கொண்டு வரப்பட்டுள்ளது. தமிழகத்தில் தேசிய அளவிலான சுதந்திர போராட்ட தலைவர்கள் பற்றிய பாடங்கள் இல்லை. பிரிட்டிஷ் ஆதிக்கத்தின் மிகைப்படுத்துதல், திராவிட இயக்கங்கள் குறித்த பாடங்களே உள்ளன. நமது நாட்டின் சுதந்திரத்திற்காக போராடி உயிர் நீத்த ஆயிரக்கணக்கான விடுதலை போராட்ட வீரர்களின் தியாகங்கள் மறைக்கப்பட்டும் மறுக்கப்பட்டும் வருகிறது. இந்தியா என்பது அந்நியர்கள் அடையாளப்படுத்திய வார்த்தை. இந்தியா என்பது பாரத் என்பதும் ஒன்றல்ல. ஆங்கிலேயர்கள் வரும் முன்பு வரை இந்தியா நூற்றாண்டுகளாக பாரத் என்றே அழைக்கப்பட்டு வந்தது. பாரத் என்றால் ஒளி. பாரத் என்பதை காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை உள்ள அனைவரும் புரிந்து கொள்ள முடியும் என்றார்.